ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து டிஎன்இபி சம்பந்தமான ஒரு வீடியோ தான் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து ஒரு நண்பர் வந்து த்ரீ ஏ ஒன் சிங்கிள் ஃபேஸ்னா என்ன, த்ரீ ஃபேஸ்னா என்ன, இப்போ நான் சப்போஸ் த்ரீ ஏ ஒன் கேட்டகரியில வந்து அந்த டேரிஃப்ல வந்து சர்வீஸ் வாங்குறேன்னா எதுல நான் வாங்கினா எனக்கு பெனிஃபிட்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கு நான் அவருக்குமே வந்து நான் உங்களுக்கு வீடியோவா மேக் பண்றேன், இது மாதிரி நம்ம வீடியோ மேக் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து த்ரீ ஏ ஒன் சர்வீஸ் இல்லாம டொமஸ்டிக் சர்வீஸ் இருக்குங்களா, அதுல வந்து சிங்கிள் ஃபேஸ் பெட்டரா த்ரீ ஃபேஸ் பெட்டரா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு அதுலயும் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுல இவர் பர்டிகுலரா இந்த த்ரீ ஏ ஒன் சர்வீஸ் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் பர்பஸா இல்ல வந்து ஒரு விவசாய பர்பஸ் ரெண்டுக்குமே வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுல வந்து அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம சேனல்ல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல டிஎன்இபி சம்பந்தமா நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், டிஎன்இபி சம்பந்தமா உங்களுக்கு தெரியாத வீடியோஸ் தான் அந்த நம்ம சேனல்ல நிறையவே இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் செட்னு கொடுத்துட்டீங்கன்னா நம்ம சேனல்ல தொடர்ந்து வர வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு அப் டு டேட் வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா நண்பர்களே, நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நானும் என்னுடைய துணைவியாரும் சேர்ந்து ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனல்ல வந்து ஹெல்த் டிப்ஸ் பிளஸ் வந்து ஸ்கின் கேர் அந்த மாதிரியான ஒரு சில எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எங்களுக்கு நாங்க அனுபவங்கள் ரீதியாக இது பண்ணதை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த சேனல்ல போயிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ என்னடா நண்பர்களே, நம்ம சேனல்ல வந்து டிஎன்இபி சம்பந்தம் நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருந்தோம்ல, அதுல வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜோட ஐடி கொடுத்துருந்தோம். ஸோ அதுல வந்து ஒரு பர்சனல் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, த்ரீ ஒன் சர்வீஸ் வந்து நான் வாங்கலான் இருக்கேன், அதாவது டூ ஹெச்பி மோட்டார் யூஸ் பண்ணி என்னோட நண்பர் யூஸ் பண்ணிருக்காரு. ஸோ இப்போ நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா, அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எவ்வளவு அமௌண்ட் செலவாகும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் தான் கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ நம்ம வீடியோல அதோட சேர்த்து எப்படி அப்ளை பண்றது, ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு சார்ஜஸ் பண்றாங்க, த்ரீ ஃபேஸ் பெட்டரா சிங்கிள் ஃபேஸ் பெட்டரா அப்படின்றத அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எடுத்த உடனே சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ்ன்ற கேட்டகரியில வந்து நான் சிங்கிள் ஃபேஸ் இல்லைன்னா த்ரீ ஃபேஸ் ஏதாவது செலக்ட் பண்ணிக்கோங்க. சில வந்து பேட்டரி சார்ஜிங் யூனிட்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த பேட்டரி சார்ஜிங் யூனிட்ங்கிறத வந்து நீங்க யூஸ் பண்றத ஒரு ஒரு டூ வீலர் ஷாப்ஸ் வச்சிருக்கீங்க, அந்த வந்து பேட்டரி சார்ஜ் பண்ற மாதிரிலாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு, பாடி பில்டிங் யூஸ் பண்றது, பாடி பில்டிங்குமே வந்து பெரிய பெரிய ஒரு ஒரு லாரிக்கு பாடி பில்ட் பண்ணுவாங்களா அந்த ஒரு இது, cattle farming, coffee grinding, coffee கொட்டை அரைக்கிறது இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சிறு குறு தொழில் விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து common effluent of treatment plants அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என்னன்னா வந்து நீங்க நார்மலா ஒரு ட்ரீ இது பண்றீங்களா, உங்களுக்கு என்கிட்ட ஒரு நண்பர் நர்சரி பத்தி கேட்டிருந்தாரு, நர்சரி நாங்க வச்சிருக்கோம் அதை வாங்கலாமான்ட்டு. ஸோ நர்சரி அந்த மாதிரி இதுக்கு வந்து த்ரீ ஏ ஒன் எம்எஸ்எம்இல நீங்க வாங்கிக்கலாம், ஹார்டிகல்ச்சர் அந்த வாங்க முடியாது. ஸோ டேரி யூனிட் அந்த தென் வந்து ஃபிஷ் ப்ரான் கல்ச்சர் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஃபிஷ் வந்து நமக்கு அந்த டேரி ஃபோர்ல வந்து ஃப்ரீ சர்வீஸ்ல வாங்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா இதுல வாங்கிக்கலாம். அவங்க வந்து நிறைய கமர்ஷியல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கமர்ஷியல்ல யூஸ் பண்ணாம நீங்க வந்து இந்த கேட்டகரியில யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா கமர்ஷியல்ல ஒரு அஞ்சு அஞ்சாறு ரூபாய்க்கு வரைக்கும் உங்களுக்கு போகுதுன்னா வைங்களேன், இது நாலு ரூபா நாலு நாற்பது வரைக்கும் தான் உங்களுக்கு வரும் ஒரு யூனிட்டுக்கு. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுலயே வந்து உங்களுக்கு ஃப்ளோரிகல்ச்சர், ஃபிளார் மில்ஸ், ஹார்டிகல்ச்சர். ஸோ ஹார்டிகல்ச்சர் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ then வந்து அதில் ice factory, laundry works, micro enterprises, mushroom cultivations, poultry and bird farming. இதெல்லாம் வந்து அந்த பால்ட்ரி பேர்ட் ஃபார்மிங்ல வந்து என்னன்னா அந்த பேர்ட் வளர்க்குறாங்கல்ல, பேர்ட் வளர்க்குற ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, பறவைகள் இது வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி இது அவங்களுக்கு ஃபுட் ப்ரொடக்ஷன் பண்றது அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து pumping of water for the purpose of agriculture and allied activities. So agriculture ஆக்டிவிட்டிஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க இருக்கிற உங்க கிணத்துல இருக்க தண்ணியை வந்து ஒரு தூரத்துக்கு வேற சர்வே நம்பருக்கு உங்களுக்கு கொண்டு போகணும்னா வந்து கீழே அண்டர் கிரவுண்ட் வழியா நீங்க பைப் போட்டு கொண்டு போறீங்களா, அந்த கொண்டு போறது வந்து நிறைய பேர் இல்லீகலா பண்றாங்க. ஸோ அப்படி பண்ணாம நீங்க த்ரீ ஏ ஒன் சர்வீஸ் அது வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க அதுல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, இது நிறைய பேர் வந்து தெரியாதனால தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதுலயே வந்து rice mill, saw mill, sericulture, small gem cutting units சொல்லிட்டு நிறைய இருக்கு. இதுல வந்து வேஸ்ட் லேண்ட் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி நிறைய இதுல கொடுத்துருக்க கேட்டகரிஸ் உங்களுக்கு நான் வாசிச்சு காட்டிட்டேன். ஸோ இப்போ இதுல உதாரணத்துக்கு நான் ஒரு கேட்டகரி எடுத்து அது எப்படி அப்ளை பண்றது, நம்ம அப்ளை பண்றதுலயே வந்து நிறைய நம்ம அந்த யூனிட் போடுவோம் இல்லையா, அந்த யூனிட் போடுறதுல வந்து இந்தந்த யூனிட் வந்து எனக்கு அந்த இது யூனிட் காலத்தை மட்டும் எனக்கு அப்ளை பண்றது எப்படின்னு ஒருத்தர் சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இப்போ நம்ம அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி மற்றதுல கொஞ்சம் இது பண்ணி விட்டு உங்களுக்கு நான் எப்படி அப்ளை பண்றது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி சொல்லிடுறேன். ஸோ நம்ம அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு செக் பண்ணிடலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஹார்டிகல்ச்சர் ரிலேட்டடா போறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தோட்டக்கலை சர்டிபிகேட் மஸ்ட். தோட்டக்கலை சர்டிபிகேட் இல்லாம நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படின்னா வந்து அதுக்கு எம்எஸ்எம்இ சர்டிபிகேட் மஸ்ட். சோ இதுதான் வந்து ஹார்டிகல்ச்சருக்கு மற்றதுக்கு வித்தியாசம். இதுல வந்து நாலு கிலோ வாட்டுக்கு மேல நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் சப்ளை தான் நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், சிங்கிள் ஃபேஸ்ல கொண்டு வர முடியாது. சோ அதுல உங்களுக்கு ஒரு ஷோ பாப் அப் நோட்டிபிகேஷன் மாதிரி அதுல கொடுத்துருப்பாங்க. சோ இதுல இதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம அதுல ஒரு ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி எடுத்து செலக்ட் பண்ணிட்டு அதுல எப்படி அப்ளை பண்றது அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் பின்னாடி வர கிளிப்பிங்ஸ்ல பார்க்கலாம்.
ஸோ உங்கள் மொபைலில் கூகுள் குரோமில் வந்து கூகுள் சர்ச்சில் வந்து டான்ஜெட்கோ டைப் பண்ணி வர ஃபஸ்ட்டு லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த இன்டர்ஃபேஸில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்ளை ஆன்லைனில் வந்து எல்டி நியூ சர்வீஸ் கனெக்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடு மேலே ஒரு மூணு கோடு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அப்ளைன்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு கீழே வர ஃபஸ்ட்டு நியூ சர்வீஸ் கனெக்ஷனை கொடுத்துருங்க. ஸோ நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம வந்து இதில் எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதில்ல, நம்ம லோடில் தான் பண்ண போகிறோம். அதனால் அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்துருங்க. உங்களுக்கு இதில் என்ன அட்ரஸ்ஸு, உங்களுக்கு எந்த ஏரியா வருது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் திருச்சிராப்பள்ளின்னு கொடுக்குறேன் அப்படின்னா அது கீழே உங்களுடைய பிரிவு, உங்களுடைய உரிமையாளருடைய டீட்டெயில்ஸு, உங்களுடைய ஃபோன் நம்பரு, இந்த டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி முடிச்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சப்ளை டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சப்ளை டீட்டெயில்ஸில் வந்து உங்களுக்கு என்ன, நான் வீடியோவில் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு கிளிப் ஒரு ஃபோட்டோ மாதிரி போட்டு காமிச்சேன் இல்லையா? ஸோ அதன் பிரகாரம் வந்து உங்களுக்கு மின் தேவை வந்து சிங்கிள் ஃபேஸாக த்ரீ ஃபேஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு ஃபோர் கிலோவாட்டுக்கு மேலே இருக்குன்னா த்ரீ ஃபேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் வந்து நீங்கள் டேரிஃபில் வந்து த்ரீ ஏ ஒன் செலக்ட் பண்ணிக்கோங்க. So three A one select பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சப் கேட்டகரியில் வந்து என்னென்ன நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டினல, அந்த வாசிச்சு காட்டினதில் நீங்கள் வந்து நான் வந்து ஃப்ளோரிகல்ச்சர் வந்து எடுக்கலாம். Floriculture sorry fish farming, fish வந்து அந்த ஃப்ரான் ஃபார்மிங் அந்த மாதிரி இருக்குங்களே, அது ரிலேட்டடாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன் இன்றைக்கி வீடியோவில். ஏற்கனவே நம்ம வந்து ஹார்டிகல்ச்சரை பற்றி பேசினதுனால. ஸோ கேட்டகரியை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு கீழே உள்ள டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். வெல்டிங் வேணுமா உங்களுக்கு வந்து டைப் ஆஃப் சர்வீஸ் வந்து அண்டர் கிரவுண்டாக ஓவர் ஹெட்டான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து நீங்கள் நார்மலாக கொடுக்குற ப்ரொசீஜர் தான் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம மெயின் இந்த வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது என்னென்னா வந்து இதுதான். ஸோ எப்படி வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த இதில் வந்து விளக்குன்னு இருக்குது பாருங்கள், லைட்ஸ். உங்கள் இப்போ நீங்கள் ஒரு மோட்டார் ரூம் மாதிரி கட்டுறீங்க, இல்லை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு நாலு டியூப் லைட் போடுறீங்க அப்படின்னா ஒரு டியூப் லைட் நாற்பது வாட்ஸ் அப்படின்னா நாலு இன்ட்டு நாற்பதுன்னு கொடுத்துருங்க. அதுவே உங்களுக்கு உங்களுக்கு நூற்றி அறுபதுன்னு கன்வெர்ட் ஆகிடும். ஸோ இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஃபேன் வந்து எண்பது வாட்ஸ் அப்படின்னா ஒரு ரெண்டு ஃபேன் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து நம்ம டேரெக்டாக ஒரு எப்படி வந்து நம்மளுடைய மோட்டாரு பவர் சப்ளை பவர் லோடுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த பவர் லோடுக்கு வந்துடலாம். ஸோ அந்த பவர் லோடில் வந்து நம்ம மோட்டார் யூஸ் பண்ணுறோம். அந்த மோட்டார் வந்து ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டார் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டரை கிலோவாட் வரும். ஸோ அப்போ அந்த ரெண்டரை கிலோவாட் வரைக்கும் வந்து நம்ம அந்த இண்டஸ்ட்ரியல் கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வீட்டு உபயோகம், இண்டஸ்ட்ரியல் சார்ந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அதுலேருந்து இண்டஸ்ட்ரியல் சார்ந்த இதில் நம்ம கொடுத்துட்டு ஒன்றுன்னு கொடுத்துட்டு அந்த இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டரை கிலோவாட் அப்படின்னு கொடுத்துட்றோம். ஸோ நமக்கு வந்து நான் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு கிலோ வாட்டுக்குள்ளே வர மாதிரி தான் அப்ளை பண்ணியிருக்கேன். பாயிண்ட் செவன் எயிட் சம்திங் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ நீங்கள் அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கீழே வந்து நீங்கள் டேக்ஸ் ரெசிப்ட் நீங்கள் வச்சா போதும். தென் வந்து இன்னொரு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் மேனுவலாக ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கம்ப்யூட்டரில் அப்ளை பண்ணுறதுக்கு இது மட்டுமே போதுமானது. இது கொடுத்து நீங்கள் சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம், ஆஃபீஸ்லேயும் பே பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஆஃபீஸில் செகண்ட் ஒப்பீனியன் கேட்டு நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ், ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண ப்ராசஸ்.
ஸோ நம்மளால இப்படி தான் வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மள அந்த த்ரீ ஏ ஒன் த்ரீ ஃபேஸ்க்கும் சிங்கிள் ஃபேஸ்க்கும் உள்ள வித்தியாசம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ லென்த்தாகவும் மேக்ஸிமம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துருங்க, பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணி கூட கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள் என்னன்னா வந்து three A one single phase சர்வீஸ்னா என்ன, த்ரீ ஃபேஸ் சர்வீஸ்னா என்ன, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், என்ன டாக்குமெண்ட் வேணும், ஸோ பிளஸ் வந்து என்னென்ன எப்படி அப்ளை பண்றது, லோடு வைஸ் எப்படி அப்ளை பண்றது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இந்த வீடியோ ஃபுல்லா பேசி வீடியோ நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ நன்றி நண்பர்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு வரதுக்கு. ஸோ நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.